முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநா அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதி நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சரவண பவாய. இன்று விஸ்வாச வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கும். வியாபார வணிகம் செழிப்பாக இருக்கும். நண்பர்கள் புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கிறது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணவரவு நன்றாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். அவசரமாக செய்யும் காரியங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் நிதானமாக செயல்படவும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். புதிய பொறுப்புகள் அதிகம் தேடி வரும். அதனால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அவர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், சுயசிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் கூடினாலும் அதையெல்லாம் பிற்பாடு வெற்றிக்காகவும் லாப வருமானத்திற்காகவும் என்று நினைக்கும் போது அதை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். அக்கம் பக்கத்தினரால் செலவுகள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் புதிய வித்தைகளை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நண்பர்கள் பெண்களிடம் கருத்து வேறுபாடுகள் இருப்பதால் கவனமாகவும் கண்ணியமாகவும் பழகுவது நல்லது. புதிய நண்பர்கள் சேருவார்கள். அதற்காக பழைய நண்பர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். வியாபார வணிகத்தில் நல்ல உங்களுடைய செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரித்து உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையின் ஆளுமை அதிகரித்து காணப்படுவதால் அதை மன உறுத்தலாக எடுக்காமல் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
மிதுனம், உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த பணவரவு உங்களை தேடி வரும். நண்பர்களாலும் பெண்களாலும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய கால கட்டம். குழந்தைகள் உங்கள் சொல்படி பேச்சு கேட்டு நடப்பார்கள். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. கொடுக்கல் வாக்கங்கள் சுமூகமாக இருக்கும். சகோதரனின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள் பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் பிரச்சனைகள் அதிகம் என்பதால் இன்று அதை ஒத்தி போடவும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வியாபார வணிகத்தில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் மகிழ்ச்சியாக இருப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் எல்லாம் வெற்றி பெற்று லாப வருமானத்தை குவிக்கப் போகிறது. உறவினர்களால் நண்பர்கள் உண்டாகும். அதுவும் பெண் உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கும். நண்பர்கள் உங்களுடைய திட்டங்கள் திறமைகள் நிறைவேற்ற உதவி செய்வார்கள். கணக்கிட்டு திட்டமிட்டு செய்ய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் வந்து நீங்கும். குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், தொழில் சார்ந்த முயற்சிகள், வளர்ச்சிக்கான மாற்றங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீர்கள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஆனால் நண்பர்களிடம் பெண்களிடம் கவனம் கண்ணியமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். உறவினர்களோட கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அவர்கள் மனமறிந்து நடந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை விரயங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவதால் இந்த நாள் இனிய நாள். கன்னி, உங்களுடைய சொல் பேச்சுக்கு ஒரு மதிப்பு உண்டாகும். அதே நேரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் பேசினாலே அதற்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். ஒரு செல்வாக்கு கூடும். சமூக அந்தஸ்து கூடும். நண்பர்கள் பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தாய் தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் தொழில் சார்ந்த பயணங்கள் அது இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
வியாபார வணிகம் நன்றாக இருக்கும். லாப வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கூட்டாளிகள், புதிய முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். குழந்தை வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். துலாம், சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நண்பர்கள், பெண்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். குடும்பத்தில் கண்டிப்பு, கரார் இவற்றை குறைத்தால் நன்றாக இருக்கும். கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றி கொண்டு வருவீர்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் சில வித்தைகளை செய்து புதிய மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைங்க வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரர்கள் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அவர்கள் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படிதான் கேட்டு நடப்பார்கள். ஆனால் நீங்கள் தான் வேண்டா விதண்டா வாதங்களை செய்து அவர்களை காயப்படுத்திக் கொள்வீர்கள். அதை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், தேவையற்ற திட்டங்களை, தேவையற்ற செயல்களை குறைத்தாலே உங்களுடைய விரயங்கள் குறையும். மன உளைச்சல்கள் குறையும். பெண்களிடமும் நண்பர்களிடமும் சில கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. கவனமும் கண்ணியமும் தேவை. குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உறவினர்களோடு சிறு பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் இலக்குகளை அடைந்து அதனால் வெற்றிகளை குவித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு செலவுகளை இழுத்து விட்டாலும் அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் ஏற்படுவதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். தனுசு, உங்களுக்கு பணியில் அழுத்தங்கள், பணி சுமைகள், எதிர்ப்புகள், பிரச்சனைகள் போன்றவை வேலை செய்ய இடத்தில் அதிகமானாலும் அவை இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அது உங்களுக்கு சுமையாக கருதாமல் சுகமாக அதை செய்து முடிப்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். திட்டமிட்ட பய காரியங்கள் தொழிலில் வெற்றியை கொடுக்கும். அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் அலைச்சல்களும் செலவுகளும் அதிகமாவதை தவிர்க்கவும். நான் சகோதரர்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். நண்பர்கள், பெண்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கவனம், கண்டிப்பு, கண்காணிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், பெண்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதாலும் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பதாலும் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள்.
மகரம், தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றிகளை பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியை தரும். பூர்வீகத்தில் உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் அல்லது வருமானங்கள் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் இன்று வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி அடைக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். தொழிலில் நண்பர்கள், பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடை தவிர்ப்பது நல்லது. போட்டி பந்தயங்களை வெற்றிகள் தாமதமாகும். நல்ல தகவல்கள் வருவது தாமதமாகும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தருகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றுவதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர வளர்ச்சி உங்களுக்கு ஆறுதலை தருகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் பொருளாதார மேம்பாடு இருப்பதால் அவர்கள் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. கும்பம், திட்டமிட்ட காரியங்கள், திறமைகள் எல்லாம் இன்று வெளிச்சத்திற்கு வரும் நாள். அதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அவர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில், அரசு விஷயங்களில், அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். மாற்றங்களால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் உங்களை தேடி வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்ப அங்கத்தினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்டிப்பு, கண்காணிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் ஒரு சிறு பிணக்கு ஏற்பட்டாலும் அது ஒரு தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் விளையாட்டுக்காக கூட ஒரு ஊடலோ அல்லது ஒரு என்ன சொல்கிறது கலாய்க்கிறது அல்லது மனம் புண்படும்படி பேசுகிறது என்பதை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், சுயதொழில் செய்வோருக்கு நன்மைகள் உண்டாகும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் விரும்பிய பணவரவு, எதிர்பார்த்த பணவரவு, ப பொருளாதார வளர்ச்சி, பணப்புழக்கங்கள் எல்லாம் அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள், பெண்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு இடங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாரமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் வெற்றிகளை தரும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து உங்கள் விருப்பம் போல் அவர் நடந்து கொள்வதால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கிறது. அவர்களால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுதல், உங்கள் மனமறிந்து நடத்தல், உங்களை மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக வைப்பது போன்ற எல்லா விஷயங்களையும் ஆக்கப்பூர்வமாகவும் உதவிகரமாகவும் இருந்து உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாக மாற்றி கொடுப்பார் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. இன்று மட்டுமல்ல, எல்லா நாட்களும் இனிய நாளாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்பொழுதுதான் இது போன்ற காணொலிகள் உங்களுடைய அலைபேசியின் முகப்புத்திரையில் வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.